Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ், மோதிரம், அப்புறம் தோடு, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் டைப் சதுர கொடி செயினில் இருக்க முகப்பு கலெக்ஷன். ஸோ முகப்புமே உங்களுக்கு ஃபுல்லுமே white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்க டிசைன் முகப்பு. உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். நீங்கள் டெய்லி வியர் பண்ணாலுமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வரைக்குமே கலர் ஷேட் அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இந்த முகப்பு செயினோட price four hundred rupees only. So நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். செகண்டாக பார்க்க போகிற இந்த முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா டிசைனில் இருக்க செயினில் முகப்பு வந்துட்டு உங்களுக்கு தாமரை டிசைன் இருக்க மாதிரி இருக்க முகப்பு. ஸோ இந்த முகப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன் முகப்பு. பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். செயினோட லென்த்துமே உங்களுக்கு twenty four inches chain length. So உங்களுக்கு கேரளா டிசைன் செயினில் உங்களுக்கு இந்த டிசைன் லீஃப் டிசைன் மாதிரி இருக்க செயின் டிசைன். ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணி ஷிப்பிங் பே பண்ணணும். ஸோ நீங்கள் ப்ராடக்ட்டு வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிட்டா ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு பார்சல் ரிசீவ் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேயே அடுத்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன் இருக்க மாதிரி இருக்க முகப்பு. இந்த முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் வித் ஒயிட் இந்த ரெண்டு ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க பீகாக் டிசைன் முகப்பு. பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். செயின் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டிசைன் செயின் இருக்க மாதிரி இருக்க chain length twenty four inches. So எட்டு பிடி அளவு செயின். ஸோ இதில் கோதுமை செயின், கோபி செயின் ரெண்டு டிசைன் செயினுமே மிக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்க செயின் டிசைன். இந்த முகப்பு டிசைன் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக கொடி செயினில் இருக்க டிசைன் செயின். ஸோ உங்களுக்கு மயில் டிசைன் முகப்பு இருக்க மாதிரி இருக்க முகப்பு செயின். இந்த டிசைன் முகப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க முகப்பு டிசைன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்லேயே பார்த்தோம். ஸோ இந்த டிசைன் முகப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க முகப்பு டிசைன். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். செயின் லென்த்துமே எட்டு பிடி செயின் அளவு வரும். கேரளா டைப் டிசைனில் இருக்க லீஃப் டிசைன் செயின். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் செயின் பார்த்திங்கன்னா இதுவும் எட்டு பிடி அளவு செயினில் இருக்க கேரளா டிசைன் செயின், ஓவல் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்கும் செயின் டிசைன். ஸோ முகப்பு பார்த்திங்கன்னா ரவுண்ட் டிசைன் இருக்கும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்.
ஸோ ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இந்த முகப்பு செயின். இந்த டிசைனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும் தமிழ்நாடுக்குள்ளே. இப் நெக்ஸ்ட்டு வந்துட்டு தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பத்து பிடி அளவு செயின் லென்த்து வரும். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது இன்ச்சஸில் இருக்க கொடி design chain. So peacock design மயில் டிசைன் முகப்பில் உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க முகப்பு. ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். ஸோ இந்த டா இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் மட்டுமே. ஸோ உங்களுக்கு பத்து பிடி அளவு செயினோட லென்த்து வரும். ஸோ நம்மக்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேயும் அவைலபிள் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் இருக்க மாதிரி இருக்க முகப்பு. ஸோ உங்களுக்கு சென்டரில் வந்துட்டு ஒரு ஸ்டோன் ஒயிட், அடுத்த லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க ஃப்ளவர் டிசைன் முகப்பு. இந்த டிசைன் முகப்பு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக வரும். ஸோ செயின் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க கேரளா டிசைன் செயின் லென்த்து முப்பது இன்ச்சு. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது மட்டுமே. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டிசைன்லேயே உங்களுக்கு ஒயிட் ரூபி ரெண்டு டிசைன் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி டிசைன்ஸ் முகப்பும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைனுமே அவைலபிள் இருக்குது. இந்த முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க முகப்பு collection. So same flower design முகப்பு. உங்களுக்கு பேக் சைடு வந்துட்டு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். ஸோ செயின் லென்த்துமே முப்பது இன்ச்சு. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸுமே உங்களுக்கு ஐநூற்றி எண்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ நம்மளோட whatsapp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். ஸோ whatsapp குரூப் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முகப்பு செயின் வந்து பத்து பிடி அளவில் இருக்க முகப்பு செயின். இந்த டிசைனோட ப்ரைஸ் ஐநூற்றி எண்பது மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது இன்ச்சஸில் இருக்க மயில் டிசைன் முகப்பு. ஸோ உங்களுக்கு செயின் லென்த்து முப்பது இன்ச் வரும். முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க பீகாக் டிசைன் முகப்பு. ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். செயின் லென்த்துமே உங்களுக்கு முப்பது இன்ச். செயின் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோதுமை டிசைன் செயினில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும் தமிழ்நாடுக்குள்ளே.
ஸோ உங்களுக்கு இது எல்லாமே ரெகுலர் யூஸ் பண்ணாலுமே சிக்ஸ் மந்த் வரைக்கும் கலர் ஃபேட் ஆகாது, இச்சிங் ப்ராப்ளமும் இருக்காது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா சேம் மயில் டிசைன்லேயே இருக்க மாதிரி ரூபி ஸ்டோன் வித் ஒயிட் இந்த ரெண்டு கலர் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க முகப்பு. செயின் டிசைன் பார்த்திங்கன்னா கேரளா டிசைன் செயின்ஸ்லேயே வெரைட்டிஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் டிசைன் இருக்க மாதிரி இருக்க செயின் டிசைன். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் thirty rupees shipping charges pay பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அமௌண்ட் பே பண்ண சேம் டேவே கொரியர் டிஸ்பேட்ச் பண்ணால் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே உங்களோட கொரியர் ரிசீவ் ஆகிரும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ்லேயே இருக்க கேரளா டிசைனில் ரவுண்ட் டிசைன் முகப்பு. ஸோ இந்த டிசைன் முகப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க முகப்பு டிசைன். ஸோ பேக் சைடு எல்லா ப்ராடக்ட்டுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். ஸோ செயின் லென்த்து பத்து பிடி அளவு. இந்த முகப்பு செயின் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபது மட்டுமே. ஸோ நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளார ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. No cash on delivery. So ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்த மோதிரம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்குது. வங்கி மோதிரம் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு அட்ஜஸ்ட் டைப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பெரிய அளவு வேணுனாலும் மாற்றிக்கலாம், சின்ன அளவாக வேணும்னாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வங்கி மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்லி. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஃபுல் தமிழ்நாடு. ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே ப்ரீமியம் குவாலிட்டியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது இயரிங்ஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்க்குற போகிற இந்த இயரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஒன்லி, இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ ஃபஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு, ஸ்க்ரூ டைப்பில் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன். ஸோ இதெல்லாமே நீங்கள் காலேஜ் வியர், ரெகுலர் வியருக்கு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு லைட் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சிங்கிள் பேர், ஒரு பேரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னால் நீங்கள் thirty rupees shipping charges pay பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ செகண்ட் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன் இருக்க மாதிரி இருக்க டிசைன். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் ஒயிட் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். ஸோ லைட் வெயிட்டாக இருக்கும்.
லீஃப் டிசைன் இயரிங். இந்த இயரிங்கோட ப்ரைஸும் இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒரு ஸ்டோன் ரூபி, சைடில் ரெண்டு ஸ்டோன்ஸ் இருக்க வந்துட்டு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். ஸோ இந்த தொங்கல் தோடு இந்த ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வரும் தமிழ்நாடுக்குள்ளே. ஸோ ரெகுலர் வியர் டிசைன்ஸ் வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வந்துட்டு ஃப்ளவர் இருக்க மாதிரி இருக்க டிசைன், அவுட்லைன் லீஃப் இருக்க மாதிரி இருக்க டிசைன் தொங்கல் தோடு. ஸோ பேக் சைட் பார்த்திங்கன்னா எல்லா இயரிங்ஸுமே ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கலர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த டிசைனில் ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைன் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோலேயே ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்தது. ஸோ உங்களுக்கு சென்டரில் ஒரு ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வரும். அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட்டு, கீழே இருக்க ஸ்டோன்ஸ் க்ரீன் கலர் வரும். ஸோ இந்த இயரிங்ஸ் வந்துட்டு ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்தது. ஸோ அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். இந்த இயரிங்கோட ப்ரைஸுமே இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணும்போதுமே ஹெவி வெயிட்டாக இல்லாமல் லைட் வெயிட்டில் உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸ்லேயுமே உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன்லேயே பிங்க் வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபில் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு two fifty rupees only. So உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுன்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க design leaf design earrings. So இந்த நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க டிசைன் இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸுமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டுமே. ஸோ உங்களுக்கு மேல் தோடு கீழே தொங்கல் ரெண்டு டிசைன்லையுமே உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன். ஸோ உங்களுக்கு பேக் சைட் க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும், ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க செகண்ட் டிசைன் இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸஸ்மே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது மட்டுமே. நீங்கள் காலேஜ் யூஸ், ரெகுலர் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த டிசைன் வந்துட்டு யூஸாக இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ்மே two fifty rupees only. So நீங்கள் பார்த்துட்டு இருக்க டிசைன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் டிசைனில் இருக்க மாதிரி இருக்க இயர்ரிங்ஸ். கீழே வந்துட்டு ஹேங்கிங்ஸோடு வரும். So back side closed type, உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்க இயர்ரிங்ஸ். இந்த டிசைன்ஸில் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒயிட் ஸ்டோன், நெக்ஸ்ட் லைன் வந்துட்டு ரூபி ஸ்டோன், அவுட்லைன் வந்துட்டு ஃபுல்லுமே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயர்ரிங்ஸ். கீழே உங்களுக்கு ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸ் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸும் உங்களுக்கு முந்நூற்றி இருபது மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்க ஒரு ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். கீழே ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸோட வரும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், ஸ்க்ரூ டைப்பில் இருக்க இயர்ரிங்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸும் உங்களுக்கு முந்நூற்றி இருபது மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் டிசைன், உங்களுக்கு கலர் பேட்டர்ன் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ இந்த இயரிங்ஸ் ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். உங்களுக்கு ஃபுல்லும் கீழே ஹேங்கிங்ஸ் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே உங்களுக்கு க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். இயரிங்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். இந்த இயரிங்கோட ப்ரைஸுமே உங்களுக்கு முந்நூற்றி இருபது மட்டுமே. ஸோ நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணும்போது சிக்ஸ் மந்த் வரைக்குமே நீங்கள் இதை வந்துட்டு கேரண்டியாக யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் க்ரீன் கலர் ஸ்டோன், அவுட்லைனில் வந்துட்டு ரூபி ஸ்டோன், அடுத்த லைன் வந்துட்டு ஃபுல்லுமே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ் டிசைன். ஸோ உங்களுக்கு கீழே ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸ் வரும். ஸோ இந்த டிசைனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபது மட்டுமே. ஸோ எல்லா இயரிங்ஸுமே உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு கலர் பேட்டர்ன் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வரும். So white with ruby stones காம்பினேஷனும் இருக்கும். ஒயிட் வித் க்ரீன் ரூபி மூணு கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸுமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருந்த இயரிங் கலெக்ஷன். ஸோ இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். ஸோ இந்த இயரிங்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயர்ரிங்ஸ். உங்களுக்கு கீழே தொங்கலுமே ஃபுல்லும் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், ஸ்க்ரூ டைப்பில் இருக்க மாதிரி இருக்க இயர்ரிங்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா thirty rupees shipping charges pay பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸில் இருக்க விசிறி தோடு டிசைன். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க ஸ்மால் சைஸ் விசிறி தோடு. ஸோ பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருகாணி டைப்பில் இருக்க மாதிரி ஸ்க்ரூ டைப் இருக்கும். ஸோ இந்த டிசைனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா பதக்கம் தோடு பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். கீழே உங்களுக்கு ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபது மட்டுமே. தமிழ்நாடுக்குள்ளே free shipping, other state thirty rupees shipping charges வரும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.